இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இட்லி பொடி தாங்க நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான கடலப்பருப்பு வந்து இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடலப்பருப்பு, உளுந்து, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு. உளுந்து, துவரம் பருப்பு, உளுந்து வந்து ரொம்பவே மெயினு, அதை ஆல்ரெடி வறுத்து வச்சாச்சு. அடுத்து துவரம் பருப்பு, அடுத்து பாசிப்பருப்பு. இப்போ வந்து கடலப்பருப்பு வந்து வறுத்துட்ருக்கோம். எல்லாமே வறுக்கிறது தானே, ஏன் தனித்தனியாக வந்து வறுக்கிறீங்க, ஒன்றா வறுக்க வேண்டியதானேன்னு கேட்கலாம். ஒவ்வொரு இதுக்கும் வறுப்பதம், அதாவது வறுக்கிற பதங்கிறது தனி. பாசிப்பருப்பு சீக்கிரமே வறுந்துடும், உளுந்து கொஞ்சம் லேட் ஆகும், கடலப்பருப்பு இன்னமுமே லேட் ஆகும். அதனால் வறுக்கும்போது ஒவ்வொன்றுமே தனித்தனியாக வறுக்கிறது தான் நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் மிளகா, பூண்டு, உப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை. கருவேப்பிலை மட்டும் எப்படி சேர்த்துக்கிறீங்கன்னா, பச்சை கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, இல்லை வறுத்த காஞ்சு போய் இருக்கும் இல்லையா வாங்கி வச்சு அந்த கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சேர்த்து வறுத்து அரைக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பை கூட வறுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாங்க, உப்பை நீங்கள் வறுத்து இது பண்ணும்போது ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கும் அப்படியே இருக்கும். குறிப்பாக பெருங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கோங்க, அது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த கட்டி பெருங்காயம் வந்து நீங்கள் இப்படி போட்டு வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், அது நல்லா ஒரு மாதிரி பொரிஞ்சு வரும். பாத்திரம் நல்லா ஹீட்டாக இருந்துச்சுன்னா டக்குன்னு பொரிய ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் தெரியும் பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து உளுந்து, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து அந்த பெருங்காயம் கொஞ்சம் உடஞ்சி உடையாமல் இருந்தது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வறுக்க முடியுமோ வறுத்துக்கோங்க. அந்த பச்சை வாசம் போகி அந்த அரோமான்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு மாதிரியான டேஸ்ட், அந்த ஸ்மெல் வந்து வரும். ரொம்ப நறுமணம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பருப்போட ஸ்மெல் வரும். அதுதான் கரெக்டான பதம். இப்போது நல்லா எல்லாத்தையுமே இப்போ வறுத்து எடுத்தாச்சு, பெருங்காயமும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வரமிளகா எடுத்துக்கிட்டோம். இவ்வளோ இதுக்கு ஒரு மூணு வரமிளகா எடுத்துக்கிட்டேன். நீங்கள் காரமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் குழந்தைங்க தான் அதிகம் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால வரமிளகா நான் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வதங்கும், உங்களுக்கு வதங்கும் போதே தெரியும். நம்ம வரமிளகா வீட்டில் வாங்கி வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். நீங்கள் இப்போ வறுக்கும் போது அந்த ஈரப்பதம்லாம் போய் நல்லா மொறு மொறுன்னு ஆகும். உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் வறுக்கும்போது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இன்னும் ரெண்டு மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து தோல் உரித்து வந்து எடுத்திருக்கேன். தோல் உரிச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த பவுட்ரு கன்சிஸ்டன்சிக்கு இதுவும் வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வறுக்க முடியுமோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன் தனித்தனியாக வறுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியுதுங்களா? ஒரு சில பொருள்லாம் சீக்கிரமே வறுந்துடும், ஒரு சில பொருள் லேட் ஆகும். அப்படி லேட் ஆகிற பொருளை வறுபடுறதுக்கு முன்னாடியே இது கருக ஆரம்பிச்சிரும், அப்புறம் டேஸ்ட்டு சுத்தமாக மாறிடும். அதனால தான் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வறுக்கிறதுங்கிறது. எல்லாத்தையும் வறுத்து முடிச்சு ஆறுனோடனே அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இட்லி பொடி ரெடி.